கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள ஹிந்துஸ்தான் கல்லூரியில் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி தொழில் முனைவோர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் பிக் பிசினஸ் டீம் சம்மிட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எனும் கருத்தரங்க மாநாடு நடைபெறவுள்ளது. கோவையில் சுய தொழில் முனைவோர்களின் தொழிலை மேம்படுத்தும் வகையில் கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள ஹிந்துஸ்தான் கல்லூரியில் கருத்தரங்க பயிற்சி பட்டறை வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறவுள்ளது. கோவை ஆர் எஸ் புரம் பகுதியில் உள்ள தனியார் உணவகத்தில் ரிஜ்னஸ் கிரியேட்டர் அமைப்பைச் சார்ந்த சௌகத் தெரிவித்தார். மேலும் இதுகுறித்து அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், ரிஜ்னஸ் கிரியேட்டர் என்ற அமைப்பு தொழில் முனைவோர்கள் தங்களது தொழிலை மேம்படுத்துவது குறித்து எடுத்துரைக்கும் அமைப்பாக செயல்பட்டு வருகின்றது. இதன் இருபதாவது எடிசனாக கோவையில் பிக் பிசினஸ் டீம் சம்மிட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எனும் தலைப்பில் கருத்தரங்க மாநாடு நடைபெறவுள்ளது. இதில் தொழில் குறித்து விவாதிக்க இளம் தொழில் முனைவோர்களுடன் சின்னத்திரை நட்சத்திரம் நீயா நானா கோபிநாத் கலந்து கொண்டு லீடர்ஷிப் என்ற தலைப்பிலும் தி பிசினஸ் குரு சௌகத் சர்வீஸ் என்ற தலைப்பிலும் பேசவுள்ளார். மேலும் கேரளாவைச் சேர்ந்த சிறந்த பேச்சாளர் மானிபால் ஆர்கனைசேஷன் கல்ச்சர் என்ற தலைப்பிலும் பேசவுள்ளார். மேலும் சேரட் அகாடமியைச் சேர்ந்த ஹுசைன் சேல்ஸ் என்ற தலைப்பில் உரையாற்றவுள்ளார். இவர்களுடன் தொழில்துறையில் உள்ள பல்வேறு இடையூறுகள், இன்னல்கள், தொழில் மேம்படுத்துதல் உள்ளிட்ட தலைப்புகளில் விவாதிக்க உள்ளதாக கூறினார். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது சிவகுமார், ஜீவா, ஆனந்தகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வந்துட்டு வரக்கூடிய டுவெண்ட்டி எயித்து, அதாவது சண்டே ஈவினிங் த்ரீ ஓ கிளாக்லேருந்து ஹிந்துஸ்தான் கல்லூரியில் நடக்க இருக்குது. இந்த ப்ரோக்ராமில் யார் யார் வரப்போகிறாங்க அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, நம்மளோட நீயா நானா கோபிநாத் சார் லீடர்ஷிப் அப்படிங்கிறக்கூடிய ஒரு தலைப்பில் வந்துட்டு பேச போகிறாங்க. அது இல்லாமல் அவங்க கூட வந்துட்டு நம்மளோட சேரன் அகாடமி ஹுசைன் சார் வந்துட்டு சேல்ஸ் அப்படிங்கிறக்கூடிய ஒரு டாப்பிக்லேயும் பேச போகிறாங்க. அது கூட நான் வந்துட்டு சர்வீஸ் அப்படிங்கிறக்கூடிய டாப்பிக்லேயும் பேச போகிறேன். கூட இல்லாமல் மானிப்போல் அப்படிங்கிறக்கூடிய அவங்க வந்துட்டு ஆர்கனைசேஷன் கல்ச்சர் அண்ட் கம்யூனிகேஷனை பற்றி பேச போகிறாங்க. இந்த ப்ரோக்ராம் எதுக்கு அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, நம்ம கோவையில் இருக்கக்கூடியயும் நம்ம கொங்கு பெல்ட்டில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் பீப்புளும் அவங்களோட டீமோடி சேர்ந்து வந்துட்டு அவங்களோட ஆர்கனைசேஷனோட இந்த நாலு பில்லரையும் ஸ்ட்ராங் பண்ணி சேல்ஸு, சர்வீஸு, கல்ச்சரு, லீடர்ஷிப்பு இந்த நாலு பில்லரையுமே ஸ்ட்ராங்காக பில்ட் பண்ணதுக்கும் அவங்களோட பிஸ்னஸை ஒரு பிக் பிஸ்னஸாக மாற்றுறதுக்கும் தான் இந்த பிக் பிஸ்னஸ் டீம் சம்மிட் அப்படிங்கிறக்கூடிய இந்த ப்ரோக்ராம் வந்துட்டு நடக்குது. ஸோ கட்டாயமாக நீங்கள் ஒரு ஆண்டர்பனராக இருந்தாலோ இல்லைன்னா உங்களோட ஆண்டர்பனரில் இருக்கக்கூடிய யாருக்காவது இந்த நாலேஜ் ரிகார்டிங்கான இந்த பிளாட்ஃபார்மில் தெரிஞ்சாச்சுன்னா கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணுங்கள். இந்த ப்ரோக்ராம் வந்துட்டு வர சண்டே வந்துட்டு ஈவினிங் த்ரீ ஓ கிளாக்கு ஹிந்துஸ்தான் கல்லூரியில் நடக்க இருக்குது. Thank you so much.